வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. முதல்ல ஃபாலோ அப்பிலிருந்து இன்றைய செய்தியை ஆரம்பிக்கிறேன். கடந்த வாரம் ரோஹிங்கியா முஸ்லீம் அகதிகள் முள்ளிவாய்க்கால் வந்து திருவண்ணாமலைக்கு போய் திருவண்ணாமலை மிரிகான போய் திருப்பி கேப்பாப்புலவுக்கு கொண்டு வரப்பட்டது வரைக்குமான செய்திகளை சொல்லியிருந்தோம். நீங்களும் அறிந்திருப்பீர்கள். அதை பற்றி மேலதிக செய்தான் இன்றைக்கு கொண்டு, அதாவது வெளிநாட்டுறவுகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் இந்த விடயத்தில் சில விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னடா, இந்த கேப்பாப்புலவுக்கு ரோஹிங்கியா முஸ்லீம் அகதிகள் கொண்டு வரப்பட்டது பற்றி சில வாத விவாதங்கள் போய்கொண்டிருக்கு. அது தொடர்பில் பதிலளிக்கும் முகமாகவே வெளிநாட்டுறவுகள் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். கேப்பாப்புலவு விமானப்படை தளத்தில் அந்த ரோஹிங்கியா முஸ்லீம் அகதிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க முடியுமாம், அத்தோடு அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்க முடியுமா. எனவே தான் அந்த அகதிகளை கேப்பாப்புலவு விமானப்படை தளத்தில் கொண்டு வந்து இப்போ வச்சிருக்கிறோம். இதை வச்சுக்கொண்டு யாரும் அரசியல் செய்ய வேண்டாம், வேறு எந்த விஷயமும் இதில் இல்லை. தாங்கள் சர்வதேச அளவிலான அகதிகளை கையாளுற மனிதாபிமான முறைகளோட இந்த அகதிகளையும் கையாளுறோம் என்ன மாதிரி சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு சுனாமி நினைவேந்தல் நாள். சுனாமி 2004ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 26ஆம் தேதி இலங்கையின் கரைகளை தாக்கியது. இன்றைக்கு சுனாமி தாக்கி 20 வருடங்கள். அந்த 20 வருட நினைவேந்தல் நாளை வடக்கு கிழக்கில் பல இடங்களிலையும் பாதிக்கப்பட்ட உறவுகள் நினைவேந்தினார்கள். முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, ஆலியவளை போன்ற இடங்களில் இந்த நிகழ்வு பெரிய அளவில் நடந்தது. அதே மாதிரி கிழக்கு மாகாணத்தின் சில இடங்கள்லையும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்தது. அடுத்து 10 மணி செய்திகள் வரப்போகிறது இன்றைய நியூஸ் லைன். நியூஸ் லைனில் நான் சொல்ல போகிற முதலாவது செய்தியை நேற்றைய தினம் கிளிநொச்சி நகரையே உலுக்கியிருந்த அந்த விபத்து செய்தி பற்றித்தான். நேற்றைய தினம் நத்தார் திருநாள். உலக மக்கள் எல்லோருமே பெரும் நம்பிக்கையோடும் எதிர்காலம் பற்றிய கனவுகளோடும் பயணங்களை செய்து கொண்டிருந்தனர். அப்படித்தான் கிளிநொச்சியிலும் ஒரு இளங்குடும்பம் சந்தோஷமான பயணத்தில் ஈடுபட்டிருந்தது. A9 சாலையில் கிளிநொச்சி வலயக்கல்வி பணிமனைக்கு முன்பாக அவர்கள் பயணம் செய்யும் போது மதுபானம் அருந்திவிட்டு டிப்பரை செலுத்தி வந்த சாரதி அவர்கள் பயணம் செய்த வாகனத்தின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தி இருந்தார். அந்த கொடூரமான விபத்தின் போது அந்த இளங்குடும்பம் தங்களுடைய கையில் தாங்கி வைத்திருந்த 2 வயது குழந்தை கொல்லப்பட்டது. அதே போல அந்த குடும்பத்தினரும் படுகாயமடைந்த நிலையில கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தை ஏற்படுத்தின அந்த சாரதி குடிபோதையில் இருந்ததை அங்கே இருந்த இளைஞர்கள் அவதானித்து அவரை பிடிச்சு போலீஸில் கொடுத்திருக்கணும். இது கிளிநொச்சியில் நடந்த ஒரு சம்பவம். ஆனால் நேற்றைய தினம் நாடு முழுவதுமே 8000க்கும் மேற்பட்ட வாகன சாரதிகள் குடிபோதையில வாகனம் செலுத்தி இருக்கிறார். அடுத்தும் தமிழ் தாயத்தில் நடந்த ஒரு செய்திதான் வவுனியாவில் நடந்திருக்கு இந்த விஷயம். கழுத்தில் ஒருத்தருக்கு கூடிய தடியொன்று ஏறின இடத்துல அது கழுத்தில் ஒரு பக்கம் துளைச்சி மற்ற பக்கம் வந்துட்டு, எனவே அவரை உடனடியாக வவுனியா மாவட்ட மருத்துவமனையில் அனுமதித்த போது வவுனியா மாவட்ட மருத்துவமனையின் மருத்துவர்கள் துரிதமாக செயற்பட்டதன் விளைவாக அந்த தடி வெற்றிகரமாக அகற்றப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கு. அடுத்தும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தின ஒரு செய்தி, யாழ்ப்பாணத்தில் இணுவில் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இணுவில் என்றாலே இந்த கந்தபுராண கலாச்சார பூமி என்று சொல்லிவிடும். எல்லா இடங்கள்லையும் கோயில் இருக்கு. எப்பவுமே பக்தி வாசம் வீசுகிற ஒரு கிராமமாகத்தான் அது இருக்கும். விட்டு விட்டு கோயில் இருக்கு. நேற்றைய தினம் இப்படி ஒரு கோயில் தகராறு காரணமாக ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில ஏற்பட்ட சண்டையினால் ரெண்டு பேர் மோசமாக காயமடைஞ்சு யாழ் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் சம்பவம் ஏன் நடந்ததுன்னு சொன்னால், இணுவில்ல தெரியும் எல்லா வீடுகள்லையுமே கோயில் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த ரெண்டு வீடும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரர் தான். ரெண்டு வீட்டிலையுமே சின்ன கோயில்கள் இருந்திருக்கு. ரெண்டு பேருமே அதை வச்சு வழிபட்டு வந்திருக்கணும். அப்போ இந்த ஒரு கோயில் வச்சிருக்கிற குடும்பத்தை சேர்ந்த சிறுவன் ஒருவர் அந்த வீதியால் போகும்போது அந்த மற்ற கோயில் வச்சிருக்கிறவருடைய மகன் வந்து இவருக்கு அடிச்சிருக்கிறார். அடிச்சதோட அவருடைய அந்த அடித்தவருடைய அப்பாவும் வந்து அந்த அடி வாங்கின பையனுக்கே திருப்பியும் அடிச்சிருக்கிறார். அப்போ இவர் அந்த அடி வாங்கின பையன் கதறிக்கொண்டு தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடி வந்திருக்கிறார். இப்போ அடி வாங்கினவனுடைய அந்த அப்பா என்ன மகன் அடித்து கொண்டு வராருன்னு கேட்டடிக்க ஓடி போக, கொட்டனோட வந்த அந்த அடித்த தகப்பனும் மகனும் இவருடைய தகப்பனுக்கும் நல்ல சாத்தல் போட்டிருக்கணும். அதை மறைக்க போன மனைவிக்கும் அடிச்சிருக்கணும். மனைவி வந்து இப்போதான் அந்த குழந்தை பிரசவம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதுக்குரிய சத்திர சிகிச்சை முடிஞ்சு 2 மாதம் தானே. எனவே அந்த காயத்திலே அடிபட்டு அவவும் கொஞ்சம் சீரியஸான நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே கோயில்கள் பெறுகிறது முக்கியம் இல்லை, பூசைகள் பெறுகிறது முக்கியம் இல்லை. முதல்ல மனிதர்களுக்கிடையில மனிதாபிமானம் பெருக வேணுங்கிற கோயில்கள் முதல் இதை சொல்லிக் கொடுக்க வேணும். அடுத்தும் யாழ்ப்பாணத்தை பற்றிய ஒரு செய்தி தான். இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த கொள்ளை, களவு, வழிப்பறின்றதை பற்றிய செய்திகள் அடிக்கடி வருது. இந்த கொள்ளை வந்து யாழ்ப்பாணத்தில் நடக்க இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 19 தொடக்கம் 26 வரை வயதுடைய இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு நாட்டின் ஏனைய பாகங்களில் திருட்டு வேலைகளில் ஈடுபட்டிருக்கு. கம்பளைக்கு போய் ஒரு இடத்துல கைவரிசையை காட்டும் போது அங்கே வச்சு பிடிச்சி போலீஸ் உள்ள போட்டிருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து தங்களுடைய தொழிலை விஸ்தரிக்கிறதுக்காக நாடு முழுவதும் புறப்பட்ட இந்த இளைஞர் பட்டாளத்துக்கு யாழ்ப்பாணத்தில் மட்டும் 9 பிடிவிராந்து கேசுகள் இருக்கா. அதுவும் இந்த களவு, கொள்ளை, வழிப்பறியோட சம்பந்தப்பட்டதான கோயில்களில் ஆள் இல்லாத வீடுகளில் உள்ளிட்டு நகைகள், தொலைபேசிகள் எல்லாத்தையுமே திருடுறதான வேண்டிய வாடிக்கை. கம்பளைக்கோ நுவரெலியாவுக்கோ கண்டிக்கோ எங்கேயாவது போனாலும் அங்கே வாடகைக்கு ஒரு வீட்டை எடுத்து கொஞ்ச நாளை தங்கியிருந்து ஏரியாவெல்லாம் வடிவாக படித்த பிறகுதான தங்கட கைவரிசையை காட்டிவிடும். இந்த தமிழர்கள் விடயத்தில் ஒரு விஷயம் சொல்லிவிடும், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுபவர்கள் என்று. ஆனால் இப்பத்த நிலைமையை பார்த்தால் திரைக்கடல் ஓடி திருடுபவர்கள் என்று மாற்ற வேணும் போல கிடக்கு. அடுத்து எல்லோரும் பெரும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல இடம்பெற்ற மிக முக்கியமான 3 விஷயங்களை பற்றி தான் இந்த நியூஸ் லைன்ல சொல்ல போறேன்.
எல்லாருமே எதிர்பார்த்துருந்துச்சுன்னா இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ்ப்பாணத்தின் அந்த சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் எதையாவது சர்ச்சையை கிளப்புவார் என்று சொல்லி, ஆனால் ஊடகங்கள் பெரிய அளவில் தலைப்பு போட்ட அளவுக்கு அங்கே பெரிய சர்ச்சைகள் எதுவுமே நடக்கல. எல்லா இடத்துலையும் அடி வாங்கி கொண்டு அமைதியான சம்பவம் தான் நடந்தது. ஸ்ரீதரன் எம்பி பல இடங்களில் சம்பவம் செய்தார். எனவே விஷயத்துக்குள்ள போகலாம். இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தின் இந்த சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் பிரச்சனையை ஆரம்பித்தார். அதாவது முதல்ல எடுத்துக்கொண்ட பிரச்சனை என்னென்று சொன்னால், இரணைமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு குடிநீராக வழங்குறதுல இந்த கிளிநொச்சி மாவட்ட அரசியல் தலைவர்கள் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கணும், தடை போடுகினும் என்ற மாதிரி தொடங்கினார். வழமை போல அவருடைய சர்ச்சைக்குரிய பேச்சுகள் போல இதுக்கும் பெருசா ஆதாரங்கள் இல்லாமல் அடுக்கிக் கொண்டே போனார். நான் நினைக்கிறேன் பொறியியலாளர் சிவகுமார் அவர்கள் எழுதின அந்த ஆராய்ச்சி கட்டுரை அடங்கிய புத்தகத்தை கையில் வச்சிருந்தவராக்கும். அதில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை எடுத்து விட்டார். ஆழமாக வாசிச்சாரோ தெரியல. அப்படியே அடிச்சு விட்டு கொண்டு போகும்போது இடையில ஒரு விஷயத்தை சொன்னார். கிளிநொச்சியிலிருந்து வந்து யாழ் இந்து கல்லூரியில படிச்சுட்டு யாழ் இந்து கல்லூரிக்கு உரிமை கோர்றாக்கள் யாழ்ப்பாணத்துக்கு கிளிநொச்சியிலிருந்து இரணைமடு தண்ணியை குடிநீராக தர தடை விதிக்கணும், இது என்ன விதமான நியாயம் என்ற மாதிரி ஒரு நியாயபூர்வமான கேள்வியை எழுப்பினார். அதோட இடையே மறைச்ச கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், நாங்கள் யாருமே யாழ்ப்பாணத்துக்கு குடிநீராக இரணைமடு தண்ணீரை தர மறுக்கவில்லை, இதில் எந்த அரசியல்வாதிகளும் அரசியல் செய்யவும் இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பெரிய அளவில் நீர் தேவை இருக்கு, பல்வேறு தொழில்துறைகளுக்கும் மக்களுடைய அன்றாட பாவனைக்கும் நீர் தேவை இருக்கு. எனவே இந்த மாவட்டத்துக்கு தேவையான நீர் போதிய அளவு கிடைக்குமாக இருந்தால் மேலதிக நீரை யாழ்ப்பாணத்துக்கு வழங்குதல் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற மாதிரி ஒரு கதையை சொன்னார். அதோட நம்முடைய யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர், சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடக்கின அந்த முதலாவது சர்ச்சை அடியுண்டு போனது. அதே மாதிரி இடையில குடும்ப பிரச்சனை வந்தது. என்னென்னா, இந்த உங்களுக்கு தெரியும், தம்பி அண்ணன் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். சமூக வலைதளங்களில் நீண்ட காலமாக சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறதுக்காக பெரும்பாடுபட்டவர், அரும்பாடுபட்டவர். அவருடைய போராட்டங்களுக்கெல்லாம் முன்னுக்கு பின்னுக்கு தெரிஞ்சவர். ஒரு கட்டத்தில் அவருடைய சமூக வலைதள பிரச்சார பீரங்கியாகவே தொழிற்பட்டவர். இப்ப என்ன பிரச்சனையோ தெரியாது, ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருக்கிறோம், சண்டை பிடிக்கிறோம், பொது வழியிலையும் சண்டைகள் நடக்குது. எனவே இன்றைக்கும் அவர் வந்து அலையா விருந்தாளியாக தம்பி அண்ணன் அந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்குள்ள உள்ளட்டு சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மீது வசை பாடியிருப்பாரோ அல்லது விமர்சனம் செய்திருப்பாரோ ஏதோ செய்திருக்கிறார். எனவே இவரும் பதிலுக்கு கோவாவேசத்தோடு திட்டி தீர்த்தார். இடையில் அவர்களுக்கு இடையில் நடைபெற்ற அந்த சம்பாஷணைகள் எல்லாமே குழந்தைகளோட பார்க்கத்தக்கதல்ல. அவர்கள் ரெண்டு பேருமே தங்களுடைய உள்ளூட்டு பிரச்சனைகளை அந்த கூட்டத்தில் மாறி மாறி கதைச்சு கொண்டு சென்றோம். உண்மையிலே இந்த மாதிரியான மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி விஷயங்களை பேசுகிற இந்த கூட்டங்களில் இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறதும் அதை அம்பலப்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்றதையும் தவிர்க்க வேணும். இந்த கூட்டங்களை வழிநடத்துகிறார்கள் இந்த விஷயங்கள்ல அதிகம் கவனம் செலுத்த வேணும். கட்டாயமாக இனிவரும் காலங்களில் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கலந்து கொள்கிற ஆக்களுக்கான ஒரு ஒழுக்க கோவையை தயாரிக்க வேணும். அந்த ஒழுக்க கோவையை பின்பற்றி இந்த கூட்டங்களை கலந்து கொள்றாக்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறையை கூட நடத்தலாம். அரசார்பற்ற நிறுவனங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கணும் என்றால் நாடு அப்படித்தானே போய்கொண்டிருக்கு, வந்த ஆக்களும் அப்படியா. அடுத்தும் இந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பற்றி தான் அதில் முக்கியமாக ஒரு விஷயம் பேசப்பட்டது. என்னென்றால், இந்த கிளிநொச்சியில வந்து நகரத்திலையும் சரி வெளியிலையும் சரி எவ்வளவு காணிகள் இராணுவம் பிடிச்சு வச்சிருக்கு, அதாவது பொதுமக்களுடைய காணிகள், பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்குரிய காணிகள். எனவே அதெல்லாத்தையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேணும் என்று கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொன்னார், ஆதாரங்களோட சொன்னார். இந்த நேரத்தில் எல்லாமே வந்து நம்முடைய சர்ச்சைக்குரிய எம்பி சைலண்டாக இருந்தார், எதுவுமே கதைக்கல. தெரியும் தானே அவர் இந்த மாதிரி விஷயங்கள் கதைக்க மாட்டார். அப்போ அந்த நேரங்கள் எல்லாம் பேசாமல் இருந்தார். முக்கியமாக அந்த சந்திரன் பூங்காவை விடுவிக்க வேணும், அதில் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரிய கலாச்சார மண்டபம் ஒன்று கட்ட வேணும், முதல்ல ஒரு கலாச்சார மண்டபம் தான் அதில் இருந்தது என்ற விஷயங்கள் எல்லாமே ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் சொன்னார். அந்த நேரத்திலேயும் கூட்டத்தை தலைமை தாங்கினாக்களும் சரி, எங்களுடைய எதிர்பார்ப்பு மிகு சர்ச்சை மிகு நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, சரியான அமைதியாக இருந்துச்சு. அடுத்து இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசப்படும் காரசாரமான விவாதத்தை ஏற்படுத்தும் என்று எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது கிளிநொச்சியில புதுசாக திறக்கப்பட்ட மதுக்கடைகள் பற்றிய விஷயம். அதே மாதிரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஒருவர் இந்த புதிதாக திறக்கப்பட்ட மதுக்கடைகளை பூட்ட வேண்டும் என்ற தொடர்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும் என்ற விஷயத்தை தொடக்கினார். அதை கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் வரவேற்றார். கட்டாயம் ஒரு தீர்மானம் அது கொன்ற வேணும், பூட்டுறதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேணும் என்ற மாதிரி விஷயங்களை சொன்னார். அந்த விஷயம் அப்படியே கொஞ்ச நேரம் கதையாகவே இருந்தது. பிறகு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னா என்னென்னு சொன்னால், இந்த விஷயத்தை, அதாவது இந்த மதுக்கடைகளை பூட்டுற விஷயத்தை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கிறதை விட கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேணும். தொடர்ச்சியாக மக்கள் இந்த மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டங்களை காட்டி அதுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்தால் அதனால உருவாகிற அழுத்தம் காரணமாக அதை பூட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் என்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற மாதிரி எனக்கு பட்டது. என்ன இருந்தாலும் வழங்கப்பட்ட அந்த பார் அனுமதிகளை அரசாங்கம் ஒருபோதும் வாபஸ் வாங்காது. ஏனென்றால் அவ்வளவு லாபம் இருக்கு அரசாங்கத்துக்கு அதில். அதே மாதிரி பார்களை பூட்ட வேண்டும் என்று சொன்னால் சட்ட நடவடிக்கைகள் ஊடாகத்தான் அதை பூட்ட முடியும். குறிப்பாக அந்த பார்கள் அமைக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்களை அது ஏதாவது மீறி இருந்தால் பூட்டலாம். குறிப்பாக பாடசாலைகளை பக்கத்தில், மதத்தலங்களுக்கு பக்கத்தில், பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கு பக்கத்தில் பார்கள் அமைக்கப்பட்டால் அதை பூட்டுறதுக்குரிய சட்ட ஒழுங்கு விதிகள் இருக்கு. எனவே அதன்படி யாராவது அணுகினால் கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட அந்த மதுக்கடைகள் பூட்டப்பட வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு இப்படி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சர்ச்சையை கிளப்பி உங்கள் உங்கள் அரசியலை செய்த எந்த பிரயோசனமும் இல்லை. எனவே உரிய முறைப்படியான நடவடிக்கை எடுங்கள் பெருமக்களே என்றதை நான் சொல்ல வாரேன். கடைசியாக ஒரு விஷயத்தை இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் பற்றி வலியுறுத்த வேண்டியிருக்கு. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு இவ்வளவு சீனெல்லாம் இல்லை.
அது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ நடக்கும். தீய குடிப்பினம் போவினம். அங்கே எடுக்கிற முடிவுகள் அடுத்த கூட்டத்தில் வாராக்களுக்கு ஞாபகம் இருக்காது. அது நடந்திருக்கா நடக்க இல்லையா என்று சொல்லி யாருமே பெரிய அளவில் மீள் பரிசீலனை எல்லாம் செய்கிற இல்லை. சும்மா அந்த ட்ரெண்டுக்கு அந்த டைமில் என்ன பேசு பொருளாக இருக்கோ அதை கதைப்பினம், கதைச்சிட்டு போயிடுவினம். எனவே அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏதோ தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனையே தீர்க்கப்பட போகிற மீட்டிங் மாதிரி அதை எல்லாருமே கதைச்சு கொண்டு இருக்கிறோம். அது ஏன் அப்படி உருவானு சொன்னால், இப்போ இந்த சர்ச்சைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துட்டார் தானே, அவரை பின்தொடர்ற இந்த யூடியூபர்ஸ் கண்டென்ட் தேவை. அவரும் நல்ல இந்த மாதிரியான பொதுமக்கள் கூட்டங்களை பயன்படுத்தி கொண்டு கண்டென்ட்களை கொடுக்கிறார். எனவே அது ஒரு கொதிநிலை பிரச்சனையாகவே வைக்கப்பட்டிருக்கு. எனவே யாருமே இந்த விஷயத்தை பெரிய அளவில் கவனத்தில் எடுக்காதீங்க. இதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங் பொலிட்டிக்ஸ், கொஞ்ச நாள்ல எல்லாம் மறந்து போகும். சரியா? அடுத்து என்னன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை நீக்கிட்டது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்கிட்டது. எனவே பெரமுன கட்சிக்காரர் கொதிச்சு போயிருக்கணும். மஹிந்த ராஜபக்ச மீது ISIS தீவிரவாதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்த போயினும், மகனை கடத்த போயினும் என்றெல்லாம் வதந்திகளை கிளப்பி கொண்டிருக்கணும். அதன்படி அவை என்ன செய்யணும்டா, இப்ப மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பை விலக்கினது சட்ட ரீதியாக பிழை என்ற நிறுவனத்துக்காக வழக்கு தாக்கல் செய்ய போயினோம் என்று சொல்லி சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்த செய்தி என்னென்னா, இந்த சுனாமி 2004 அடித்த உடனே இலங்கைக்கு எல்லா நாடுகளும் போட்டி போட்டுக்கொண்டு உதவிகளை வழங்கினது. அதில் பல ஊழல்களும் நடந்ததாக சொல்லப்படுது. நம்மளோட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூட அதில் தொடர்பு இருக்கு என்றெல்லாம் இன்றைக்கு பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கு. சுனாமி நினைவேந்தல்ல அதை கூட நினைவுபடுத்தி கொண்டிருக்காங்க. அந்த வயசு போய் வருத்தத்தில் கிடக்கு, இப்போ போய் அதை நினைவுபடுத்துறாங்க. செய்தி அது இல்லை. சுனாமியில இப்படி பாதிக்கப்பட்டாங்களுக்கு எல்லா நாடுகளையும் வீட்டு திட்டங்களை கட்டி கொடுத்தது. அது மாதிரி கிழக்கு மாகாணத்தில் அக்கரைப்பற்றில் நுரைச்சோலை என்ற இடத்துல 500 வீடுகளை அந்த நேரம் 2004 சவுதி அரேபிய அரசாங்கம் கட்டி கொடுத்தது. அதாவது சுனாமியில பாதிக்கப்பட்டார்கள் இனியாவது நிம்மதியாக வீடுகள் இருக்கட்டுமே என்று சொல்லி. ஆனால் அந்த 500 வீடுகளுமே சுனாமி நடந்து இன்றைக்கு 20 வருஷம் ஆகின நிலையிலையும் உரிய பயனாளர்களுக்கு கொடுக்கப்படலையா, காடு மண்டி போய் கிடக்கும் என்று நினைக்கிறேன். எனவே அந்த பயனாளர்கள் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், இனியாவது எங்கள்கிட்ட அந்த வீடுகளை தாங்கோ என்று. தயவுசெய்து இனியாவது அந்த வீடுகளை கொடுங்க. அந்த சனம் புத்துகளை எல்லாம் வெட்டி தட்டி கொட்டிட்டு போய் அங்கே குடியிருக்கட்டும். அடுத்த 10 மணி செய்தியில் சொல்ல போகிறது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு செய்தி. இலங்கையில இந்திய வங்கிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்தில் கூட ஒரு வங்கி இருந்தது, இருக்கோ பூட்டிட்டாங்களோ தெரியல. ஸ்டான்லி ரோட்ல அந்த வங்கி இருந்தது, இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. இப்படியாக இலங்கையில தொழிற்படுற இந்த இந்திய வங்கிக்கு இலங்கையினுடைய மத்திய வங்கி ஒரு அபராதத்தை விதிச்சிருக்கு. நிதி குற்றவியல் பிரிவினர் ஊடாக இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. 2 மில்லியன் ரூபாயை இந்த இந்தியன் வங்கி இலங்கை மத்திய வங்கிக்கு செலுத்தி இருக்கு. 2006ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை சட்டங்களின் சில விதிகளை இந்திய வங்கி மீறினதால தானே இந்த அபராத தொகை விதிக்கப்பட வேண்டியிருக்கா. பாத்தீங்களா, நாங்கள் லேசுப்பட்டாகல, இந்தியாவுக்கே அபராதம் விதிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். அது எவ்வளோ? 2 மில்லியன் ரூபாய். என்னடா இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான செய்திகள் ஒன்றையுமே காணல என்று பார்த்தால் இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு.
அடுத்த மாதம் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனா போறார். இது குறித்து பீஜிங்கில் சீன வெளிவிவகார அமைச்சர் மாவோ நிங் அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுக்கு பதில் வழங்கும் போது இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு என்பது மிக இறுக்கமானது, நெருக்கமானது. அதை யாருமே எதுவுமே செய்திட இயலாது. சீனா இலங்கைக்கு எல்லா விதமான உதவிகளையும் தொடர்ந்தும் வழங்கும், மேலதிக உதவிகளையும் வழங்கும். ஏனென்றால் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு என்பது இன்று நேற்று உருவானதல்ல. அது ஒரு இரும்புச் சங்கிலி போல, அவர் சொல்லியே நான் சொல்றேன், அது ஒரு இரும்புச் சங்கிலி போல மிக தொன்மையான காலத்திலிருந்தே இருக்கு. எனவே அந்த உறவு நிலைக்கிறதுக்காக சீனா என்ன வேலையும் செய்யும், அப்படி சொல்லல, சீனா என்ன உதவியும் செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து எல்லோருமே அவளோடு எதிர்பார்த்திருந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் ஏப்ரல் மாதத்தில் நடக்காது போல கிடக்கு, கொஞ்சம் பின்னுக்கு போகலாம் என்று சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் 2018ஆம் ஆண்டிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வேட்பு மனுக்கள் கோரப்பட்டிருந்தது. பலரும் அந்த வேட்பு மனுக்களை செய்திருந்துச்சுன்னா, பல அரச உத்தியோகத்தர்கள் அதில் பாதிக்கப்பட்டும் இருந்துச்சுன்னா சில காலமா. இந்நிலையில 2018ஆம் ஆண்டுல கோரப்பட்ட அந்த வேட்பு மனுக்களை இல்லாமல் செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரி அதன் அடிப்படையில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரலில் நடத்த வேணும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அண்மையில ஜனாதிபதியை சந்திச்சிருந்த தமிழ் அரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களிடம் இந்த விஷயம் வலியுறுத்தப்பட்டு இருந்தது ஞாபகம் இருக்கலாம். இந்நிலையில இந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு தானே வேணும். இப்படி ஒரு தேர்தலுக்கு வேட்புமனுக்களை கோரி பிறகு அதை நீக்கி இன்னொரு வேட்புமனு கோர்றன்னு சொன்னார் ஒரே தேர்தலுக்கு, அதுல சட்ட திருத்தங்களை செய்ய வேணுமா. தை மாதம் அதுக்குரிய வேலைகளை தொடங்கினாலுமே கூட அதுக்கு காலம் போதாது என்று மாதிரி சொல்லியிருக்கணும். எனவே ஏப்ரலில் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடக்க வாய்ப்பில்லை, கொஞ்சம் பின்னுக்கு போகலாம் என்றும் சொல்லப்படுது. இனி நிதி பிரச்சனை எல்லாம் இருந்தானே, நாட்டில் ஏற்கனவே அரிசி பிரச்சனை தாண்டவமாடுது, தேங்காய் பிரச்சனை தாண்டவமாடுது, இதில் தேர்தல் வரையா. அதுக்கிடையில 2026ஆம் ஆண்டுல தானே அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு சாத்தியமாகும் என்று சொல்லியும் சில பேர் சொல்லியிருக்கணும். இடையில 2 தேர்தல் இருக்கு, உள்ளூராட்சி தேர்தல், மாகாண சபை தேர்தல் நடந்தால் அதுல அரச ஊழியர்கள் பெரிய அளவில் தேசிய மக்கள் சக்தியை வாக்கு போட்டால் 2026 சம்பளம் உயர்வு சாத்தியமாகலாம். என்ன இந்த கனதூரம் நடக்க வேண்டி இருக்கிற கழுதைக்கு அந்த கழுதையை ஓட்டி என்ன செய்வாராம் என்று சொன்னால், ஒரு புல்லுக்கட்டை ஒரு தடியில கட்டி அப்படி முன்னுக்கு பிடிச்சு கொள்வாராம். இப்போ கழுதை என்ன நினைக்கும் என்று சொன்னால், அந்த புல்லுக்கட்டை தனக்கு இப்போ கிடைக்குது அப்போ கிடைக்குதுன்னு சொல்லி வேகம் வேகமாக நடக்கும். ஆனால் பயணம் முடியும் வரைக்கும் கழுதைக்கு புல்லுக்கட்டு கிடைக்க போகிறது இல்லையா. இது ஒரு பழமொழி ஞாபகம் வந்து சொன்னேன், வேற ஒன்றும் இல்லையா, குறைக்க கூடாது. அடுத்து போன வாரம் ஒரு செய்தி வந்திருந்து நாங்கள் சொல்ல தவறிட்டோம். என்னென்னு சொன்னால், இந்த நாட்டில் மதுபான விலைகள் சடுதியாக அதிகரிச்சிருக்கு. எனவே இந்த மது பிரியர்கள் சரியாக கஷ்டப்படுகிறோம். அரசாங்கத்துக்கு பெரிய லாபம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் சரியாக கஷ்டப்படுவோம் இந்த மதுப்பிரியர்கள். 1000 ரூபா உழைச்சா 800 ரூபாய் குடிச்சிட்டு 200 ரூபாய் தானே வீட்டை கொடுக்கணும். இப்போ அதோட என்ன செய்யணும்னு சொன்னால், அதிக போதையை தரக்கூடிய குறைஞ்ச விலையில கிடைக்கிற இந்த நாட்டு சாராயங்களை குடிச்சும் செத்து போயிடுவோம். அதனால சுகாதாரத்துறைக்கும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கான். எனவே என்ன அரசாங்கம் ஒரு முடிவெடுத்துட்டது, குறைஞ்ச விலையில தரமான சாராயங்களை அடித்து வெளியிடுறது என்று சொல்லி கிட்டல ஒரு செய்தியை படித்தேன். அது தொடர்பில் கடுமையான அதிருப்திகள் வெளியிடப்பட்டிருக்கு இங்கே இல்லை தெற்கில்.
எனவே அந்த விஷயத்துல அரசாங்கம் கொஞ்சம் யோசிக்குதான். இப்படி குறைஞ்ச விலையில சாராயத்தை தயாரிக்கிறதுல இவ்வளவு ஆர்வம் காட்டுற அரசாங்கம் இந்த அரிசி விலையை குறைக்கிறதுலையும் ஏதாவது ஒரு ஆர்வத்தை காட்டலாம் இல்லோ. இதோட சேர்த்து சொல்ல வேண்டிய இன்னொரு செய்தியும் இருக்கு. என்னன்னு சொன்னா, நவம்பர் மாதத்துல இலங்கையிலிருந்து தேங்காய் ஏற்றுமதியால் அதிக வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்கா என்று நேற்று ஒரு செய்தி படித்தேன். இந்த நவம்பர் மாதத்துல தேங்காய் தட்டுப்பாடும் வந்தது. தேங்காய் எல்லாம் குரங்கு சாப்பிட்டுட்டுது, தேங்காய் மாஃபியா உருவாயிருக்கு எல்லாம் கதை சொன்னாங்களே, இப்போ அதெல்லாம் பொய்யா இருக்குமோ? இவங்கள் இங்கே இருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து காசை பார்த்துட்டு அந்த பழியை குரங்கில போட்டிருக்காங்க. வாய் பேசா ஜீவன்கள் அதுகள் என்னடா செய்யுது உங்களை? இதன் அடிப்படை பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த IMF காரன் கடன் கொடுக்க சில நிபந்தனைகளை போடுறான். ஒன்று வந்து இந்த அரசினுடைய செலவினங்களை குறைக்க சொல்றான். இந்த நட்டமடைஞ்சு லாபம் ஈட்டாத அரசினுடைய தாபனங்களை திணைக்களங்களை பூட்ட சொல்றான், அல்லது அதை தனியார் மயப்படுத்த சொல்றான். எனவே அதெல்லாம் சாத்தியமில்லை தானே. அப்ப இந்த அரச திணைக்களங்கள் இந்த மாதிரி லாபம் ஈட்டுற அரச தாபனங்கள் எல்லாம் என்ன செய்திருந்ததுன்னா திடீரென்று லாபம் ஈட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும். எனவே தாங்கள் தாங்கள் எப்படியாவது சுரண்டி வலிச்சு பிடிச்சி ஒரு லாபத்தை காட்ட பார்க்கணும். அதன் பின்னணியில சில வேளை இந்த தேங்காய் விலையேற்றம் வந்திருக்கலாம், தேங்காய் ஏற்றுமதி நடந்திருக்கலாம், தாங்கள் ஒரு லாபம் ஈட்டும் திணைக்களமாக காட்டுவதற்கு அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் நீங்க என்னதான் நாடகம் ஆடினாலும் முழு சுமையும் சுமக்கிறது இயேசுநாதர் மாதிரி இந்த பாவப்பட்ட சனங்கள் தான். அடுத்து இலங்கை வாழ் மக்களின் மூளை ஆரோக்கியத்துக்கான செயற்திட்டம் ஒன்றை இலங்கை அரசாங்கம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கிறார். 100 தொண்டர்களை முதற்கட்டமாக மக்கள் மத்தியில் இறக்கி இந்த வேலை திட்டத்தை செய்ய போயினமா. ஒருவேளை தங்களுக்கு வாக்கு போட்ட சனங்களுக்கெல்லாம் ஏதாவது மூளையில பிரச்சனைன்னு யோசிப்பாங்களோ? அப்படி சரின்னா முதல் நாடாளுமன்றத்துக்குள்ள தானே அதை செய்யணும். என்ன குறிப்பாக நம்மட அரண்டு நான் சொல்ல மாட்டேன். அடுத்து நாட்டினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய பற்றிய ஒரு செய்தி. இந்த அரசு கவிழும் என்று சொல்லி கனவிலே நினைக்க வேண்டாம் என்று அடிச்சு சொல்லியிருக்கிறார் நாட்டினுடைய பிரதமர். எதிரணியினருக்கு எச்சரிக்கை விடும் முகமாக இந்த செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். நாட்டில் இப்போ தெரியும் தானே, எதிர்கட்சியில் வந்து இவங்கள் தேசிய மக்கள் சக்தியாக்கள் பொய் சொல்லி வந்துட்டோம், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற இல்லை, பிழையான கல்வி தகமைகளை காட்டி ஆட்சியை பிடிச்சிட்டோம் எல்லாம் விமர்சிக்கிறோம். எனவே இதுக்கெல்லாம் பதில் சொல்ற முகமாக ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார், தங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 3ல் 2 பெரும்பான்மை கொண்டுதான் நாடாளுமன்றத்தில் இருக்கு. தங்கள்கிட்ட எந்த பலவீனமும் இல்லை, தாங்கள் எந்த பொய்யையும் சொல்லி ஆட்சியை பிடிக்கல. எனவே நாங்கள் மிக பலமான அரசாங்கம், எனவே தங்களை யாரும் கவிழ்த்து விடலாம் என்று கனவு கூட காணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இதே டோன்ல 2019, 20, 21 ஒரு ஆள் சொல்லி கொண்டிருந்தவர் தானே. பிறகு பாவம் மனுஷன் போட்டிருந்த உடுப்பை கூட விட்டுட்டு தானே ஓடினவர். என்ன ஞாபகம் இருந்தா சரி. அடுத்த 10 மணி செய்தியில் வரப்போகிறது புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரத்தில் நான் எடுத்துக்கொள்ள போகிறது, இந்த இலங்கையவே இப்போ இந்த பாதாள உலக குழுக்கள் ஆட்டி படைச்சு கொண்டிருக்கு. கோட்டபாய காலத்திலேயும் அது கட்டுப்படுத்தப்படவில்லை. அதுக்கு பிறகு ரணில் அவர்களுடைய காலத்திலேயும் கட்டுப்படுத்தப்படவில்லை, இப்போ இவையாலேயும் கட்டுப்படுத்தப்படவில்லை. ஆனால் கட்டுப்படுத்த போகிறோம், தீவிரமான நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கேன். இந்த பாதாள உலக குழுக்கள் இந்த ஆண்டின் இதுவரைக்குமான காலப்பகுதியில் 101 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நடத்தியிருக்கிறோம். 60 பேர் கொல்லப்பட்டிருக்கிறோம், 40 பேர் காயமடைஞ்சிருக்கிறோம். அடுத்து 10 மணி செய்தியில் வரப்போகிறது இந்த கொசுறு தகவல்ன்ற ஒரு விஷயம் இருக்குதானே, அதை சொல்ல போகிறேன். அது என்னென்னு சொன்னால், இந்த நேற்று முந்தின நாள் சொல்லியிருந்தேன், இலங்கையினுடைய இந்த அமைச்சரவையில் முஸ்லீம் ஆளுநரால் சேர்க்க போயினும், அவருக்கு அமைச்சு பதவி கொடுக்க போயினும், சமூக ஒருங்கிணைப்புத்துறை அமைச்சர் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது என்றெல்லாம் சொல்லி இருந்தோம். இன்னும் அது கொடுக்கப்படவில்லை. ஏன்னா முஸ்லீமாக்கள் இந்த அரசாங்கம் தங்களை இனவாதத்தோடு நடத்துது என்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க அதை சமாளிக்கும் முகமாகவும் முஸ்லீம் நாடுகளை தஜா பண்ணும் முகமாகவும் முஸ்லீம் ஆளுநர் ஆளுக்கு அமைச்சு பதவி கொடுக்க போயினும் கட்டாயம் கொடுப்பினும். இந்நிலையில வடக்கு கிழக்கை சேர்ந்த சில தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களுக்கும் பிரதி அமைச்சர் பதவிகள் வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலே யாருக்குமே அமைச்சர் பதவி வழங்கலை தானே, சும்மா டம்மி பீஸா தான் அங்கே இங்கேயும் சுத்தி கொண்டு திரியணும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல. எனவே அவைக்கு ஒரு பிரதி அமைச்சர் பதவி கிடைச்சா கொஞ்சம் கெத்தா திருவினம் தானே, இது வழியே கொடுக்கத்தான் வேணும் என்ன. அடுத்து 10 மணி செய்தியில் வரப்போகிறது பேக் ஆஃப் the news. இன்றைய பேக் ஆஃப் the நியூஸ்ல இலங்கை தமிழரசு கட்சி பற்றி தான் சொல்ல போறேன். இலங்கை தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர், என்னாலும் தலைவரோ தெரியல, மாவை சேனாதிராஜா அவர்கள் பற்றி இன்றைக்கு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. எங்களுக்கு தெரியும், மாவை சேனாதிராஜா அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறது என்று சொல்லி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். ஊடகங்களையும் அந்த கடிதம் வந்திருந்தது. பிறகு இப்போ இல்லை இல்லை அந்த கடிதம் வாபஸ் வாங்குறேன், நான் தான் தலைவர் என்று சொல்லி அடம்பிடிச்சு கொண்டிருக்கிறார். எனவே யார் உண்மையான தலைவர் என்பதை தீர்மானிக்கிறதுக்கான கூட்டம் 28ஆம் தேதி வவுனியாவில் நடக்க இருக்கு. எனவே அந்த கட்சி வந்து இப்போ பரபரப்பாக இருக்கு. கட்சி 2-3 கண்டைகளாக பிரிஞ்சு யாருக்கு ஆதரவு கொடுக்கிறது என்றதுல அடிபட தொடங்கி இருக்கு. கட்சிக்குள்ளேயே மாவை சேனாதிராஜாவுக்கு ஆதரவான பலர் இருக்கிறோம். அதுல முக்கியமானவர் கட்சியினுடைய இணை பொருளாளர்களில் ஒருவரான கனகசபாபதி அவர்கள். தமிழரசு கட்சிக்கு 2 இணை பொருளாளர்கள், ஒன்று கனகசபாபதி, அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார், கட்சி அலுவலகத்திலிருந்து கட்சி வேலைகளை நிதி சார்ந்த நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இன்னொருவர் கமலேஸ்வரன் முல்லைத்தீவில் இருக்கிறார், வடமாகாண சபை முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். 2 பேரும் சேர்ந்தா இந்த கட்சியினுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கிறோமாம். இதுல அதிக பங்கு செய்யறது யாருன்னு சொன்னா கனகசபாபதி. கனகசபாபதி என்பவர் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய தீவிர விசிறி, வலதுகை என்று சொல்ல வேண்டுமே அந்த மாதிரியான ஒரு கை. எனவே அவர் எல்லாருமே இந்த 28ஆம் தேதி நடக்க போற தலைவர் தெருவில் மாவை சேனாதிராஜாவுக்கு வாக்களிக்க வேணும் என்று சொல்லி எல்லாருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறாராம். ஆனால் அவருடைய கதையை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அநேகமான ஆட்கள் எதிராக வாக்களிக்கவும் தயாராகிட்டுவான்.
எனவே இப்போ கடைசியாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு என்று சொன்னால், தானும் இந்த மாதம் 31ஆம் தேதியோட, அதாவது இந்த வருஷத்தோட இணை பொருளாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போறேன் என்று சொல்லி இருக்கிறார். அது பெரிய ஒரு அதிர்ச்சியை யாருக்கும் ஏற்படுத்த இல்லை. ஆனால் அதை யாருமே கண்டுகொள்ள இல்லையா. 2013ஆம் ஆண்டு வடமாகாண சபை தேர்தல் நடைபெற்ற போது அந்த தேர்தலில் இவரும் வேட்பாளராக களமிறங்க காத்திருந்தாராம், பெரிய நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருந்தாராம். ஆனால் கட்சி அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதனால கடுப்பாகின கனகசபாபதி அவர்கள் தான் அந்த இணை பொருளாளர் பதவியிலிருந்து விலக போறேன் என்று சொல்லி ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு அதுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி திருப்பியும் வந்து அந்த பதவியோட ஒட்டி கொண்டாராம். அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அவர் இணை பொருளாளராகத்தான் இருந்து வரார். எனவே இந்த முறையும் அப்படித்தான் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில ஆள் அந்த ராஜினாமா என்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். எனவே இந்த ராஜினாமா அறிவிப்பையும் முல்லைத்தீவில் இருக்கிற தமிழரசு கட்சியினுடைய மற்ற இணை பொருளாளரான கமலேஸ்வரன் அவர்கள் மறுத்துட்டார். ஏனென்றா கடந்த ஆண்டுகளில் செய்த கணக்கறிக்கைகளை சரியான முறையில் தன்னிட்ட கையளிக்காட்டி தான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். நிலைமை இப்படி இருக்கும்போது 28ஆம் தேதி வவுனியாவில் தனியார் விடுதியில யார் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்பதை தீர்மானிக்கிறதுக்கான வாக்கெடுப்பு நடக்க போகுது. அடுத்து 10 மணி செய்திகளில் வரப்போறது இன்றைய உருக்கமான செய்தி. 2004ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 26ஆம் தேதி இலங்கையின் கரைகளை சுனாமி தாக்கியது. பலர் கொல்லப்பட்டார்கள், பலர் காணாமல் போனார்கள். அப்படி சுனாமி அடித்த போது அக்கரைப்பற்று கடற்கரையில் பிறந்த 2 மாதமே ஆன அபினாஸ் என்கின்ற ஆண் குழந்தை யாருமே இல்லாமல் தனிச்சு கிடந்தது. எனவே அந்த குழந்தையை மீட்டு கொண்டு வந்து அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் ஒப்படைச்சவன். வைத்தியசாலையில் அந்த குழந்தை யார் என்னென்று எதுவுமே தெரியாதபடியால் அந்த குழந்தைக்கு ஒரு இலக்கத்தை வழங்கிச்சினும் அது வந்து பேபி 81. அதாவது அந்த மருத்துவமனைக்கு சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களின் வரிசையில் வந்த 81வது ஆள் அந்த 2 மாதமே நிரம்பின அபினாஸ் என்ற குழந்தை. அந்த குழந்தைக்கு முதல் 3 நாளுமே யாருமே உரிமை கோர இல்லை. பிறகு இப்படி ஒரு குழந்தை உரிமை கோர காத்திருக்கு என்று அறிஞ்ச உடனே 9 பெற்றோர் ஒருவர் பின் ஒருவராக அந்த குழந்தைக்கு உரிமை கோரினார்கள். இந்த பிள்ளை எங்களுடையதான் எங்களுடையதான் சொல்லி சனம் வரிசையில நின்றது. அந்த நேரம் இது ஒரு பரபரப்பான செய்தி. சுனாமியை விட இது பரபரப்பாக இருந்தது. கடைசியாக நீதிமன்றத்தை நாட வேண்டியிருந்தது. நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் உண்மையான பெற்றோரை கண்டுபிடிக்கிறதுக்கு டிஎன்ஏ பரிசோதனை செய்ய வேணும் என்று சொல்லி. எனவே வேற வழி இல்லை, எல்லாருமே டிஎன்ஏ பரிசோதனை என்ற ஒன்று எஸ்கேப்பாக வலிக்கிட்டோம். ஒரே ஒரு தம்பதியினர், அதாவது ஜெயராஜா என்பவர் வந்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு தயாராகினார், உடன்பட்டார். டிஎன்ஏ பரிசோதனை அறிக்கையும் வந்தது. அவர்கள் அந்த குழந்தையினுடைய, அதாவது அந்த அவினாஷ் என்ற குழந்தையினுடைய உண்மையான பெற்றோர் என்பது உறுதியாகியது. குழந்தையை அவர்களிடமே கொடுத்தது நீதிமன்றம். அத்தோட இந்த செய்தி முடிவுக்கு வந்தது. இப்போ 2024 சுனாமி அடிச்சு 20 வருஷம் ஆகுது இல்லையா? எனவே அந்த குழந்தையை ஊடகங்கள் தேடி போயிருக்கு. நான் நினைக்கிற முதல் முதலாக ஒரு சிங்கள பத்திரிகை அந்த குழந்தையை தேடி போயிருக்கு. அங்கே அந்த சிங்கள பத்திரிகைகள் போன போது அவர் வந்து இப்போ குழந்தையா இல்லை, அவர் வளர்ந்துட்டார். அவருக்கு 20 வயசு, பாடசாலை கல்வியை முடித்து உயர்கல்வியை தொடர்றதுக்கு தயாராக இருக்கிறார். எனவே அவரை பேட்டி கண்டு அந்த பத்திரிகை வெளியிட்ட பிறகு இங்கிலீஷ் பத்திரிகைகளில் வந்திருக்கு, பிறகு இன்றைக்கு தமிழ் பத்திரிகைகளில் அதை பற்றி வந்திருக்கு.
சுனாமி பேபி என்ற தலையங்கத்தில் எழுதியிருக்கிறோம். அந்த பையன் வந்து பாடசாலை காலத்தில் நேர்ந்த கஷ்ட நஷ்டங்கள், இப்போ எப்படி இருக்கிறார், மற்றது சுனாமி அவலம் பற்றி அவருடைய நினைவுகள் எல்லாத்தையுமே அந்த கட்டுரைகளில் பதிவு செய்து இருக்கிறார். இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற சுனாமி நினைவேந்தல் நிகழ்வுகளில் அந்த 20 வயது சுனாமி பேபியும் மக்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார் என்பதை இன்றைக்கு உருக்கமான செய்தியில நான் சொல்ல வந்தது. எனவே நன்றி நண்பர்களே, இவ்வளவுதான் இன்றைக்கு 10 மணி செய்திகள். தொடர்ந்தும் எங்களுடைய வீடியோக்களை பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. நன்றி.